ஹாய், இன்னைக்கு நம்ம அகைன் மேனிஃபெஸ்டேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். ஆனா என்னன்னா, இது வரைக்கும் நம்ம நிறைய வீடியோஸ்ல வந்து எப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும், மேனிஃபெஸ்ட் பண்றதுக்கு என்னெல்லாம் நம்மளோட மைண்ட் செட் எப்படி வச்சுக்கணும், என்னெல்லாம் பண்ணணும், நம்ம ருட்டீன்குள்ள அதை எப்படி கொண்டு வர்றது, அந்த மெத்தட்ஸ் எப்படி நம்ம ட்ரை பண்றதுன்னு நிறைய பார்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்டா நம்மளோட பர்பஸ் ஆஃப் லைஃப்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நம்ம இந்த வீடியோல பேசலாம். அது வந்து கண்டிப்பா, அதாவது இந்த வீடியோ பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லா இருக்கும். அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோல நான் சொல்ற அந்த எண்ணத்து கூடவே நீங்க அந்த மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது இன்னுமே நீங்க கொஞ்சம் வந்து பீஸ் ஆஃப் மைண்ட்ல எப்பவுமே இருப்பீங்க. இப்ப என்ன அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம எல்லாருமே ஏன் பிறந்திருக்கோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ரியலைஸ் பண்ணணும். கொஞ்சம் வந்து ஸ்பிரிச்சுவலான ஒரு கண்டென்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனா அது வந்து அதுதான் ப்ராக்டிக்கலும் கூட, சரிங்களா? இப்ப நம்ம ஏன் பிறந்திருக்கோம் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் எல்லாருமே ஒரு நாள் சாக போறோம். சாகிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோமே. அந்த இறப்பு அப்படிங்கிறத வந்து நம்ம திரும்ப திரும்ப அடுத்தடுத்த பிறவிகள் எடுத்து இதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் வாழ்ந்து வாழ்ந்து முடிக்கணுமா, இல்ல வந்து அந்த முக்தி, அந்த விடுதலை சொல்றோம் இல்லைங்களா, அதற்காகவா அப்படின்றது இருக்கு. இப்ப இன்னொன்னு, எல்லாருமே முக்தி அடையிறது இல்ல விடுதலை, அதாவது ரொம்ப முக்தி அளவுக்கு அந்த ரேஞ்சுக்கு நம்ம போக வேண்டாம். விடுதலை, நம்மளோட அந்த பாசங்கள், நம்ம எது மேலெல்லாம் பற்றா இருக்கோமோ அது எல்லாத்துல இருந்து விடுபடணும் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா விடுதலை தான். அதுவே முக்தி தான். நம்ம இறந்துதான் இந்த உடம்ப அழிச்சுதான் நம்ம முக்தி அடையணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம ஆன்மா வந்து நம்ம உடம்புக்குள்ள இருக்கும் பொழுதே நம்ம முக்தி அடையணும், சரிங்களா? அந்த அளவுக்கு உண்டான பக்குவம் அப்படிங்கிறது சும்மா சாதாரணமா நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் மிக மிக குறைவு, சரிங்களா? இப்போ இதுல எங்க மேனிஃபெஸ்டேஷன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. மேனிஃபெஸ்டேஷன்ங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஏன் ஃபர்ஸ்ட் ஆசைப்படுறோம், ஐ மீன் ஏன் நம்ம அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளேயே வரோம் அப்படின்னா, ஈர்ப்பு விதி தெரியலன்னா பரவாயில்ல, இப்ப தெரிஞ்சவங்க தான் பாத்தீங்கன்னா கரெக்டா நமக்கு இப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படி மேனிஃபெஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப கான்சியஸா இருப்போம். இது வேணும் அது வேணும்னு ரொம்ப தெள்ள தெளிவா நீங்க ஒன்னொன்னையுமே மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு கோலையுமே அச்சீவ் பண்ண அச்சீவ் பண்ண உங்களோட மைண்ட் பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும். இப்ப யாராவது ஒருத்தர் இந்த டைம்ல இப்ப ஈர்ப்பு விதி தெரியாதவங்க கூட வச்சுக்கலாம், பொதுவா மக்கள்னு எடுத்துக்கிட்டா எனக்கு போதும், இங்கிட்ட இருக்கிறது எனக்கு போதும், இதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே வேண்டாம் அப்படிங்கிற மைண்ட் செட்ல லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரிஞ்சவங்களும் கிடையாது, தெரியாதவங்களும் கிடையாது, சரிங்களா? இப்ப தெரியாதவங்க தெரிஞ்சவங்க நான் ஏன் சொல்றேன்னா, இப்ப வந்து அவங்க ரொம்ப அர்ஜில இருப்பாங்க தெரியாதவங்க எல்லாம். இப்ப தெரிஞ்சவங்க நம்ம மைண்ட் செட் எப்படி வச்சுக்கணும் எல்லாமே நமக்கு தெரியுதுங்கும் பொழுது நம்ம அழகா மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டே வருவோம். ஆனா அந்த மேனிஃபெஸ்டேஷன் எல்லாமே நமக்கு திருப்தியை கொடுக்குதா, அப்படின்னு கேட்டா அது வந்து ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், சரிங்களா? இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்கிட்டா, நான் எதையாவது ஒரு விஷயம் வந்து நினைப்பேன், இல்ல ஏதாவது ஒண்ணு ஒர்க் பண்றோம்னு வைங்களேன், ஏதோ ஒண்ணு என்னவா வேணா இருக்கட்டும், நானும் பார்த்துட்டேன். ஒண்ணு ஒன்னையும் நான் அச்சீவ் பண்ண அச்சீவ் பண்ண எனக்கு அதுல இருந்து இன்னும் அடுத்து அடுத்து இது வந்து எனக்குன்னு இல்லை, எக்ஸாம்பிள் என்ன சொல்றேன்னா நம்ம எல்லாருமே அப்படிதான். ஒண்ணு ஒண்ணுமே இதை விட அடுத்தது என்ன, இதை பண்ணிட்டோமா ஓகே, இதை விட பெட்டர் என்ன, இதை விட பெட்டர் என்ன அப்படின்னே தான் நம்ம மைண்ட் போகுது. அஃப்கோர்ஸ் அப்படிதான் போகணும். அப்படி இருந்தாதான் இந்த சொசைட்டிங்கிறது ஒண்ணு வளரும், நமக்கு எல்லாம் பிசினஸ் இருக்கும், நம்மளால சாப்பிட முடியும், உயிர் வாழ முடியும், எல்லாமே கமர்ஷியலா அப்படிதான் ஒத்துக்கிறேன். ஆனா நம்மளோட சோல் சைட்ல நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, நம்ம ஒன்னொன்னையும் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ண பண்ண அது மேல இருக்க அந்த கிரேஸ் வந்து கம்மியாகும். ஒரு புது ஃபோன் வாங்கியிருப்போம், கொஞ்ச நாள் தான் வச்சிருப்போம். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா அதுல ஒண்ணும் பெருசா ஆஹா ஓஹோன்னு இருக்காது. அந்த பாக்ஸை பிரிச்சு அதுக்குள்ள நம்மளோட ஆப்ஸ் எல்லாம் இன்ஸ்டால் பண்ணி நம்மளோட டீடைல்ஸ் எல்லாம் அந்த போன்ல பார்த்து அது ஒரு 2 நாள் யூஸ் பண்றதுக்கு தான் அந்த ஒரு ஜோஷ்ல இருப்போம் நம்ம. அதுக்கப்புறம் சாதாரணமாயிரும். நீங்க இன்னைக்கு என்னென்னலாம் மேனிஃபெஸ்ட் பண்றீங்கன்னு உங்க மைண்டை வந்து நீங்க கேட்டு பாருங்க. ஏன் நான் சொல்றேன் இந்த மேனிஃபெஸ்டேஷன்னா, உங்களுக்கு மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுதே சைட் பை சைடு இந்த தாட் இருக்கணும். இப்போ ஒரு பையனை நான் உயிருக்கு உயிரா லவ் பண்றேன், அந்த பையனை நான் கல்யாணம் பண்ணியே ஆகணும், அவன் கூட ஒரு லைஃப் வந்து எனக்கு செம்மையா இருக்கணும், நானும் என்ன அவனும் ரொம்ப லவ் பண்றேன், நானும் அவனை ரொம்ப லவ் பண்றேன், எங்களோட லவ் லைஃப்ங்கிறது அப்படி இருக்கணும். இப்படி சூப்பரா யாராவது மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அந்த மேனிஃபெஸ்டேஷன் முடிஞ்சதுக்கு அந்த பையன் கூட கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இப்ப நீங்க ஒரு 5 வருஷம் லவ் பண்ணிருக்கீங்கன்னு வைங்களேன், அவங்களோட கல்யாணம் நமக்கு ஆகுது அப்படின்னா அந்த அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்து ஒரு 5 வருஷம் இருக்குமா அப்படின்னு நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா நமக்கு நம்மளோட மனம் இருக்கு இல்லைங்களா, அதோட தன்மை அப்படிதான். உங்களுக்கு ஒரு ஆசையை கொடுக்கும், அது மேல இன்ட்ரெஸ்ட பெருசா காமிக்கும், அதை பத்தியே திங்க் பண்ண வைக்கும், அதுக்கு உண்டான வேலைகளை நீங்களா நீங்க செய்ய மாட்டீங்க, மனசு செய்ய வைக்கும், பண்ணு பண்ணு வேணும் நமக்கு வேணும் நமக்குன்னு. அப்படி நீங்க பண்ணுவீங்க. பண்ணி அதை அடைஞ்சதுக்கு அப்புறமா அது குரங்கு மாதிரி அடுத்ததுக்கு போயிடும், சரிங்களா? மனம் ஒரு குரங்குன்னு சொல்றாங்க இல்லையா? சோ இப்படிதான். இதுல நான் என்ன உங்களுக்கு தெளிவா சொல்றேன்னா, நீங்க என்ன வேணா மேனிஃபெஸ்ட் பண்ணுங்க, ஆனா திருப்தி தர மாதிரியான ஒரு மைண்ட் செட்ல நீங்க இருக்கணும். அந்த திருப்திங்கிறது எப்ப வரும்? நம்ம ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து எனக்கு இது நான் வந்து அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரபஞ்சத்துக்கிட்டயோ இல்ல உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்துக்கிட்டயோ கேட்டு அந்த ஒரு விஷயம் வாங்குற அதே சமயத்துல மன திருப்திங்கிறது உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கணும், சரிங்களா? இப்போ ஒரு ட்ரிபிள் பெட்ரூம் இல்ல 4 பெட்ரூம் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஒரு டபுள் பெட்ரூம் தான் கட்ட முடியுது அப்படின்னா கூட அதை நீங்க குறை சொல்லாம ஒரு கிராட்டிடியூடோட நம்ம மன திருப்திங்கிறது கண்டிப்பா வெளியில இருந்தாலும் யாராலையுமே நமக்கு கொடுக்க முடியாது. இப்ப உட்காந்து நான் மாங்கு மாங்குன்னு உங்களுக்கு உட்கார வச்சு நான் சொன்னாலும் காது மட்டும் தான் கேட்குமே ஒழிய இதை நம்ம பேசி முடிச்ச அடுத்த செகண்ட் நம்மளோட ஆசையை நோக்கி போயிட்டே இருக்கும். சோ அந்த ஆசைங்கிறத வந்து கண்ட்ரோல்ல நம்ம வச்சுக்கணும், சரிங்களா? அதாவது கண்ட்ரோல் பண்றது வேற, அதை விட்னஸ் பண்றது வேற.
இப்போ ஒரு ஆசை வருதுன்னா, ஐயோ நீ வேணாம் வேணாம் உள்ள போ உள்ள போ அப்படின்னு நீங்க வந்து ஒரு 10 ஆசை வரும்பொழுது அந்த 10 ஆசையும் போட்டு அமுக்கு அமுக்கு என்ன ஆகும்னா அதோட ப்ரெஷர் அதிகமாகி வெடிக்க ஆரம்பிச்சிரும். அப்ப வந்து அது உங்களுக்கு இன்னும் நெகட்டிவா போயிடும். இதுவே அந்த 10 ஆசைங்கிறது 100 ஆசையா வந்தாலும் கூட நீங்க ஜஸ்ட் அதை வாட்ச் பண்றீங்க. இந்த ஆசை வருது, ஏன் இந்த ஆசை வருது? இப்போ ஒரு புதுசா ட்ரெஸ் வாங்கணும்னு ஒரு எண்ணம் வருது. இந்த ட்ரெஸ் நம்ம எங்க பார்த்தோம்? அந்த பொண்ணு கிட்ட இருந்து பார்த்தோம், அந்த பையன் போட்டிருந்தான் இல்ல அந்த பொண்ணு போட்டிருந்தாங்களா, ஓகே அதை நமக்கு போட்டா எப்படி இருக்கும், இவ்வளவுதானா, சரி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டா இன்னும் எவ்வளவு நாள் நமக்கு அந்த ஹாப்பினஸ் இருக்க போது, போட்டு ஒரு 2 டைம் 3 டைம் போடும்பொழுது ஹாப்பியா இருக்கும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான். திரும்ப அதுவும் நமக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸுங்கிறது மாதிரி எடுத்துட்டு அதுவுமே இப்ப இருக்க நம்மளோட நார்மல் ட்ரெஸ்ஸோட போய் சேர்ந்துரும். அவ்வளவுதான். அந்த நமக்கு அந்த ஹாப்பினஸ்ங்கிறது 2 days 3 டேஸுக்கு நம்ம இவ்வளோ மெனக்கெட்டு இத்தனை வேலை பார்க்கணுமா அப்படிங்கிற அந்த ஒரு கான்சியஸ்ல நீங்க இருக்கணும், சரிங்களா? இப்ப நீங்க எதை மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அதுக்கு உண்டான ஃபியூச்சர் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுக்கிட்டே கொஞ்சம் ஆன்மீகத்துக்குள்ள இருந்துகிட்டே, இப்ப இது கிடைக்கலன்னா கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு நீங்க இருந்து, அதாவது அப்புறம் சொல்வீங்க நீங்க நம்ம வந்து நம்ப சொல்றீங்க, ஒரு விஷயம் வேணும்னா நீங்க கிடைச்ச மாதிரியே நம்பினாதான் நடக்கும்னு சொல்றீங்க. அதே டைம்ல இதையும் எப்படி நினைக்க முடியும், கிடைச்சாலும் ஓகே கிடைக்கலனாலும் ஓகே அப்படிங்கிறது. இது எல்லாமே எப்படின்னா நம்ம மைண்ட் கேம் தான். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்முலாலாம் கிடையாது. முழுக்க முழுக்க நீங்க நம்புறீங்க ஒரு விஷயத்துக்காக நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்களோட 100% மேனிஃபெஸ்டேஷன் அது வேணுங்கிறத அதை அடம் பிடிக்கணும். யூனிவர்ஸ் கிட்ட நம்ம அடம் பிடிச்சி கேட்கணும், எனக்கு இது வேணும் வேணும் வேணும்னு. அந்த வேணுங்கிற அந்த தன்மையிலேயே கொஞ்சம் உங்களுடைய அந்த எப்படி இருக்கணும், உங்களோட மைண்ட் செட் வந்து அடம் பிடிச்சாலுமே பாசிட்டிவா அடம் பிடிக்கணும். அதாவது ரொம்ப விடாப்படியா ரொம்ப அப்படி எப்படி சொல்றது நெகட்டிவா அடம் பிடிக்கிறது அப்படி கிடையாது. ரொம்ப அடம் பிடிக்கணும். எனக்கு இதுதான் வேணுங்கிறத நீங்க தெளிவா சொல்லணும். இதை மீறியும் அதை நீ எனக்கு கொடுக்கலன்னா ஏதோ ஒண்ணு எனக்கு அதுல வந்து ஆகாதது ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத நீங்க உங்களோட கூடவே வச்சுக்கணும். அந்த எண்ணத்தையும் வேலைகள் முழுக்க உங்களோட ஆசையை நிறைவேற்றுறதுக்கு செய்யணும். ஆனா கடைசி வரி இப்படி இருக்கணும், இவ்வளவு என்னோட ஃபுல் எஃபோர்ட் போட்டு பண்றேன், உனக்கு வந்து எப்படி சொல்றது, கடவுள்கிட்ட கேட்கறோம்ல, கடவுளே எனக்கு நல்லது கெட்டது தெரியாது, நீ பாத்து ஏதா பண்ணு சாமி அப்படின்ற மாதிரி தான் நம்மளோட மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ்லயும் இருக்கணும். ஏன் சொல்றேன்னா, நீங்க மேனிஃபெஸ்டேஷன் பண்ண பண்ண நமக்கு வாழ்க்கையில வந்து ரொம்ப நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம நினைச்சதெல்லாம் நடந்ததுன்னா ஆஹா ஓஹோன்னு ரொம்ப சூப்பரா இருப்போம்னுட்டு. ஆனா கண்டிப்பா அப்படி கிடையவே கிடையாது. அந்த நிம்மதியான வாழ்க்கை, மன திருப்தியான வாழ்க்கை, நான் நினைச்சது எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா எனக்கு எப்படி இருக்கும் தெரியுமா என் லைஃப் அப்படி யாராவது யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நீங்க எல்லாருமே ஒரு மிகப்பெரிய ஒரு இல்யூஷனுக்குள்ள இருக்கிறீங்க. ரஜினி ஒரு வீடியோல சொல்லியிருப்பார் இல்லையா, கடவுள் வந்து யாரையாவது கஷ்டப்படுத்தணும்னு சம்திங் ஏதோ நினைச்சாங்கன்னா அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டா லைஃப் வந்து தகட்டிருங்கிற மாதிரி. நீங்க எல்லாத்தையுமே மேனிஃபெஸ்ட் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அந்த உங்களோட மைண்ட் வந்து இன்னும் விசாலமா பெருசாயிட்டே இருக்கும். நமக்கு அது வேணும் இது வேணும்னு போயிட்டே இருக்குமே ஒழிய இது போதும் அப்படிங்கிறது வராது. அது எங்க போதும் ஸ்டாப் ஆகணும்னா, நீங்க ஒன்னொன்னையும் மேனிஃபெஸ்ட் பண்ண பண்ணவே அந்த போதும்பா thank you so much, இப்ப இருக்கிறதே எனக்கு போதும், அந்த போதுங்கிற மைண்ட் செட்டை உங்களோட மேனிஃபெஸ்ட் ப்ராசஸ்லயே கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் திருப்தியான மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். இல்லைன்னா இந்த மேனிஃபெஸ்ட் முடிச்சுட்டு அடுத்ததுக்கு அடுத்ததுக்கு அப்படி நம்ம ஜம்ப் ஆயிட்டே தான் இருப்போம். மனசை தான் நம்ம கண்ட்ரோல்ல வைக்கணுமே தவிர மனம் சொல்ற பேச்சு கேட்டு நம்ம அது பின்னாடியே ஓடக்கூடாது. சோ ரொம்ப திருப்திகரமா எப்படி மேனிஃபெஸ்டேஷன் பண்றது, மனதை ரொம்ப அமைதியா வச்சுக்கிறது எப்படிங்கிறத வந்து நீங்க தான் உங்களை வந்து ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சுக்கணும். Thank you.